ஐயா வணக்கம். இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு பதிவுகளும் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பிரகாசமான எதிர்காலத்தை உருவாக்கும்னு நான் நம்புகிறேன். அதற்கான பதிவுகள் தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். அந்த வகையில் இந்த பதிவு கும்பராசிக்காரர்களுக்கான ஒரு அற்புதமான பதிவு. இதுவரை நீங்கள் பார்த்த பதிவு மாதிரி இருக்காது இந்த பதிவு. ஏன்னா கும்பராசிக்காரர்களுடைய வாழ்க்கை இதுதான். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பதிவில் சொல்லக்கூடிய சில விஷயங்கள் தான் உங்கள் லைஃப் ஃபுல்லாக அதை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இது வந்து நான் உங்கள் தற்போதைய கிரகநிலை மாற்றங்கள் வச்சு நான் இதை சொல்லலை. இது பொதுவாகவே கும்பராசிக்காரருடைய லைஃப் இப்படி தான் இருக்க போது. அவங்க இதில் எதெல்லாம் மாற்றிக்கிட்டால் இவங்க பிரகாசமான எதிர்காலத்தை அடையலான்ற பல முக்கியமான கணிப்புகளை இந்த பதிவில் நான் தரப்போகிறேன். ஆகவே இதுவரை பார்த்த பதிவுகளை அதை எல்லாத்தையும் விட இந்த பதிவு மிக மிக சிறப்பான ஒரு பதிவு. அதனால தான் சொல்கிறேன், ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த பதிவு உங்கள் கண்ணில் பட்டிருக்கு, இப்போ நீங்கள் கேட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னாவே கண்டிப்பாக சொல்கிறேன், எதிர்காலத்தின் நல்லபடியாக அமைச்சுக்கணுன்ற ஒரு எதிர்பார்ப்பு உங்ககிட்ட நிறைய இருக்கிறனால தான் இந்த பதிவு உங்கள் கண்ணில் பட்டிருக்கு. ஆகையால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த மூலிகை சாம்பிராணி ஆஃபர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. இப்போ இந்த வரலட்சுமி பூஜையும் வர இருக்குது. இதனால் இன்னொரு ஆஃபர் நம்ம கொடுக்கலாம் அப்படின்னு நம்ம நினச்சிருந்தோம். அதனால் இந்த மூலிகை சாம்பிராணி 10 பாக்கெட் வாங்குறவங்களுக்கு இப்போ நம்ம 2 ஆஃபர் நம்ம சொல்ல போகிறோம். அதில் 2 ஆஃபரில் எது வேணுமோ நீங்கள் வாங்கிக்கலாம், சரிங்களா? முதல் ஆஃபர் ஆல்ரெடி நம்ம கொடுத்துருந்தோம். ஒரு மகாமேரு சங்கு, அடுத்து பார்த்திங்கன்னா ராஜ கோமதி சக்கரம் ஒன்று, 2 விஷ்ணு சக்கரம், 11 சிவப்பு குண்டின்மணி. இதெல்லாம் 10 பாக்கெட் வாங்குறவங்களுக்கு இந்த ஒரு ஆஃபர் நம்ம கொடுத்துருந்தோம். இப்போ அதே 10 பாக்கெட் வாங்குறவங்க இந்த ஆஃபர் வேணும்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஒன்று அது வாங்கிக்கோங்க, அப்படி இல்லைன்னா இந்த ஆஃபர் 11 குபேர சோழி, 11 மகாலட்சுமி சோழி, எல்லாமே ஒரிஜினல், சரிங்களா? 11 குபேர சோழி, 11 மகாலட்சுமி சோழி, சரிங்களா? இது டோட்டலாக 10 பாக்கெட் வாங்குறவங்களுக்கு முற்றிலும் இலவசம். ஒன்று இந்த ஆஃபரில் வாங்கிக்கோங்க. இது இல்லை அப்படின்னா இப்போ ஆல்ரெடி நம்ம ஆடி மாதத்தில் கொடுத்த ஆஃபர் 10 பாக்கெட் வாங்குறவங்களுக்கு 2 விஷ்ணு சக்கரம், ஒரு ராஜகோமதி சக்கரம், ஒரு மகாமேரு சங்கு, 11 சிவப்பு குண்டின்மணி. இல்லைன்னா இந்த ஆஃபரில் வாங்கிக்கோங்க, சரிங்களா? நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த ஆஃபரில் ஒன்று வாங்குங்க. அப்படி இல்லைன்னா 10 பாக்கெட் வாங்குறவங்க இந்த ஆஃபர் வேணும்னாலும் வாங்கிக்கலாம், சரிங்களா? அதனால் இந்த பதிவு பார்க்குறவங்க இனி இந்த ஆஃபரில் வேணும்னா நீங்கள் கேட்டு வாங்கிக்கோங்க, 10 பாக்கெட் வாங்குறவங்களுக்கு, சரிங்களா? சரி, இப்போ நம்ம கும்பராசிக்காரர்களுக்கான ஒரு விஷயத்தை பார்ப்போம். ஐயா, கும்பராசிக்காரர்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க. அவிட்டம் 3 4ஆம் பாதம், சதயம் பூரட்டாதி 1 2 3ஆம் பாதம். கும்பராசியின் அதிபதி சனி பகவான் ஆவார், சரிங்களா? அப்போ சனி பகவான், அதாவது அவிட்டம் 3, 4, சதயம், பூரட்டாதி 1, 2, 3ஆம் பாதங்கள் போன்ற நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் கும்பராசிக்காரர்களாக கருதப்படுகிறார்கள். கும்பராசி பார்த்தீங்கன்னா வாயு தத்துவத்தை கொண்ட ஒரு ஆண் ராசி ஆகும். சரிங்களா? இவர்களை பொறுத்தளவுக்கு இவங்க லைஃப்ல இவங்களுக்குன்னு சில விதிமுறைகள் வழிமுறைகள் இருக்கு. பெரும்பாலும் அதை தான் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க கும்பராசிக்காரங்க. அது எப்படிப்பட்ட வழிமுறைன்றதை இப்போ நான் ஒவ்வொன்றா நான் சொல்கிறேன். இதில் பல விஷயங்கள் கேட்குற உங்களுக்கே அதிர்ச்சியாக இருக்கும். ஆமாம், இவ்வளோ நாள் இதை நான் நோட் பண்ணாமல் விட்டுட்டேன், இவ்வளோ நாள் இது என் காதுக்கு வராமல் போயிருச்சு, இதை நான் அன்னைக்கு சரி பண்ணியிருந்தேன்னா இன்னைக்கு என் லைஃப் மாறி இருக்குமேன்ற பல உண்மைகள் இப்போ நான் ஒவ்வொன்றா சொல்ல சொல்ல உங்கள் மனதில் எழும். நான் சொல்லக்கூடிய இந்த வார்த்தை வேறொரு மூன்றாவது மனிதனாக இருந்து நான் பேசல, உங்களுடைய மனசாட்சியின் குரலாக என்னுடைய குரல் ஒலிக்கும். சரிங்களா? முதல்ல கும்பராசிக்காரர்கள் அவர் லைஃப்ல பார்க்கக்கூடிய என்னென்ன விஷயம்ன்றதை இப்போ நான் ஒவ்வொன்றா சொல்கிறேன். படிப்பு சம்பந்தத்தை பொறுத்த ஒவ்வொன்றா நான் சொல்கிறேன் உங்களுக்கு. படிப்பு அப்படின்ற விஷயத்தை எடுத்துட்டிங்கன்னா கல்வி, கும்பராசிக்காரர்கள் உண்மை சொல்லணும்னா நல்ல ஒரு கல்வி முறை அவர்களுடைய லைஃப்பில் அவங்க இருக்கும். ஆனால் பெரும்பாலும் கும்பராசிக்காரங்க இந்த சிறு வயதில் அந்த கல்வி படிப்பை வந்து மிஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னாவே அவ்வளோதான், டோட்டலாக அவங்களுக்கு இந்த படிப்புன்ற விஷயமே அவங்க லைஃப்பில் இல்லாமல் போயிடுது. சரிங்களா? ஆனால் படிப்புக்கான அந்த இடத்தை இவங்களுக்கு கரெக்டாக கொடுத்து அதற்கான ஏற்பாடுகளை செஞ்சு கொடுத்து இவங்களை நல்லா படிக்க வச்சா கும்பராசிக்காரர்களுக்கான படிப்பு எதிர்காலம் கல்வித்துறை அற்புதமாக அவங்களுக்கு அந்த படிப்புன்ற விஷயம் வரும். சரிங்களா? அதே போல் கும்பராசிக்காரர்கள் ஆன்மீக பற்று கொண்டவர்களால் தான் இருப்பாங்க பெரும்பாலும். சரிங்களா? ஆன்மீகத்தின் மீது அதிக நாட்டம் இருக்கும். வழிபாடுகளை ரொம்ப இன்ட்ரெஸ்டாக பண்ணுவாங்க. குறிப்பாக கும்பராசியில் பிறந்த பெண்கள் எல்லா விதமான பூஜைகளும் பண்ணுவாங்க. ஒரு பூஜை கூட மிஸ் பண்ண மாட்டாங்க. வெள்ளிக்கிழமை பூஜை, செவ்வாய்க்கிழமை பூஜை அப்படின்னு சொல்லி இறைவனை வழிபடுவதில் அதிக நாட்டம் கொண்டவர்களாக இருப்பார்கள். ஆனால் தற்போதைய காலகட்டம் அதையும் நான் இந்த இடத்துல சொல்லியே ஆகணும். கும்பராசியில் பிறந்த பெண்கள் பெரும்பாலும் தற்போது பார்த்திங்கன்னா கடவுளை வணங்குவதை அப்படியே குறைச்சிட்டு இருப்பீங்க. ஏங்க குறைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஆமாம், ஏன்னா இந்த ஏழரை சனியில் நடந்த பல ப்ராப்ளம், மன வருத்தம், மன அழுத்தம், பெரும்பாலும் கும்பராசிக்காரர்கள் பல பேரை கோவிலுக்கே போகாதவங்க கோவிலுக்கு போக வச்சிருக்கும் இந்த பிரச்சனைகள்லாம். போயிட்டு இருந்தவங்க கடவுள் மீதே ஒரு கோபம் ஏற்பட்டிருக்கும், எனக்கு ஏன் இவ்வளோ கஷ்டத்தை கொடுக்குற அப்படின்னு சொல்லி அதிகமாக கோயிலுக்கு போகிறது சில பேர் தவிர்த்திருப்பாங்க. சரிங்களா? இது போன்ற சூழ்நிலைகள் தற்போது கும்பராசிக்காரர்களுக்கு ஏற்பட்டிருக்கும். அடுத்து கும்பராசிக்காரர்கள் நல்லா புரிஞ்சுக்கணும், நீங்கள் எந்த துறையில் இருந்தாலும் சரி, கடினமான உழைப்பையும் நீங்கள் ஒரு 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 இடத்த நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடையணும்னு நினச்சிங்கன்னா அது கஷ்டம்தான், அது கஷ்டமாக தான் இருக்கும். நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். சரிங்களா?
ஒரு நீங்கள் எந்த துறையில் இருந்தாலும் அந்த துறையில் நீங்கள் நினச்ச இடத்த அடையணுன்றது கஷ்டப்பட்டு தான் அடையக்கூடிய சூழ்நிலை இருக்கும். இதே கும்பராசிக்காரர்கள் அவருடைய சுயஜாதகத்தில் சுபகிரகங்கள் பார்வை பெற்று இருந்தால் எளிமையாக நீங்கள் நல்ல இடத்துல உங்களுடைய வாழ்க்கை முன்னேறி செல்லும். பிறக்கும் போதே பணக்காரர்களாகவும் இருப்பாங்க. இதை தான் நம்ம சொல்கிறது. இதே ராசியில் ஏழைகளும் இருக்காங்க, கோடீஸ்வரர்களும் இருக்காங்க. ஏன்னா கோடீஸ்வரர்கள் ஏழைகள் என்னங்க வேறுபாடு அப்படின்னு சொல்லி கேட்டால் ஒன்றும் இல்லை, அந்தந்த நபர்களுக்கான சுயஜாதகத்தில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள். சிலருக்கு சுபகிரகங்களுடைய பார்வை வலுவாக இருக்கும், அவருடைய வாழ்க்கை நல்லபடியாக இருக்கும். சிலருக்கு கடினமான சூழ்நிலையை தாண்டி தான் தன்னுடைய லைஃப்பில் முன்னேறணும் அப்படின்ற ஒரு தலை விதி இருக்கும். சரிங்களா? அந்த விதியை அந்த மனிதன் மதியால் வென்றானா அல்லது விதிக்கு வழி கொடுத்து ஒதுங்கி விட்டானா என்பது அந்த மனிதன் வாழும்போது தான் தெரியும். இதனால தான் நான் சொல்கிறேன், கும்பராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு இப்போ நான் சொல்கிற இந்த விஷயங்கள் தான் உங்கள் லைஃப்பில் பல விதத்தில் நல்லதையும் கொண்டு வந்து சேர்க்க போது, உங்களுக்கான முன்னேற்றத்திற்கான கதவுகளை நீங்களே திறந்து அடுத்த கட்டத்துக்கு போவீங்க. என்னன்னா, முன்னேற்றம் என்பது கும்பராசிக்காரர்களுக்கு தாமதமாக தான் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். ஏன்னா சனி பகவான் தான் உங்களுக்கு அதிபதி, கொஞ்சம் மந்தமாக தான் இருக்கும். எந்த தொழில் எது பண்ணாலுமே பாருங்கள், கும்பராசிக்காரங்களுக்கு அந்த இடத்துல பொறுமையாக நிதானமாக அது வந்து கையில் கிடைக்கிறதே ஒரு பெரும்பாடாக இருக்கும். அந்த முன்னேற்றம், அந்த வருமானம் எதுவாக இருந்தாலும் கையில் கிடைக்கிறதே தாமதத்தையும் அந்த மன அழுத்தத்தையும் ஏற்படுத்தும். இதெல்லாம் பெரும்பாலும் கும்பராசிக்காரங்க லைஃப்பில் பார்ப்பாங்க. இதனால தான் நம்ம பல பதிவுகளில் சொல்லியிருக்கோம், அனுபவசாலியாக இருப்பாங்க கும்பராசிக்காரங்க. எல்லா விதமான நபர்களையும் லைஃப்பில் பார்த்தவங்களாக தான் இருப்பாங்க. யார் எதுக்கு பேசுகிறா, யார் என்ன பண்ணுறாங்க, இவங்களை விட்டா என்ன செய்வாங்க, இவங்களை எப்படிலாம் மற்றவங்களை ஏமாத்துறாங்க அப்படின்ற பல விஷயங்கள் பார்த்து உணர்ந்தவர்களாகத்தான் கும்பராசிக்காரர்கள் இருப்பார்கள். அதே போல் புகழை எதிர்பார்ப்பவர்களாகவும் இருப்பாங்க. ஏன்னா நான் உங்கள்கிட்ட என்ன ப்ளஸ் இருந்தாலும் நான் சொல்ல தான் போகிறேன், மைனஸ் இருந்தாலும் நான் சொல்ல தான் போகிறேன். கும்பராசிக்காரங்க புகழை எதிர்பார்ப்பார்கள். இவங்களை பற்றி புகழ்ந்து சொன்னால் அந்த இடத்துல உங்களுக்கு சந்தோஷப்படுவாங்க. சரிங்களா? அதே போல் இவர்கள் செய்யக்கூடிய ஒரு தவறு இருக்குது, அது என்னன்றதையும் நான் சொல்கிறேன். அது உங்ககிட்ட இல்லைன்னா சந்தோஷம், இருந்துச்சுன்னா இந்த நொடி இந்த விஷயம் உங்கள் காதுக்கு வர்றப்பே நீங்கள் மாற்றிடணும். உங்களை விட பொருளாதாரத்தில், வயதில் அல்லது நீங்கள் இருக்கக்கூடிய இடத்தை பொறுத்தளவுக்கு உங்களை விட குறைந்தவர்கள்னா எதை வச்சு சொல்கிறேன்னா, அவர்களுடைய வருமானம் குறைவாக இருக்கலாம், அவங்க உங்களை விட கஷ்டப்படுறவங்களா இருக்கலாம். அப்படிப்பட்டவர்களை முழுமையாக மதிக்கணும். இதெல்லாம் வந்து உங்கள் லைஃப்பில் சக்ஸஸ்க்கான ஒரு ஃபார்முலா. இதெல்லாம் இல்லைன்னா நீங்கள் உடனே மாற்றிக்கோங்க. கும்பராசிக்காரங்க எல்லாரையுமே மதிக்கணும். உயர்ந்தவர்கள் தாழ்ந்தவர்கள் யாருக்கும் பாரபட்சம் பார்க்கக்கூடாது.
சரிங்களா? 10 ரூபா சம்பாதிக்கிறவங்களுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதை தான் நீங்கள் கோடி ரூபா சம்பாதிக்கிறவங்களுக்கும் கொடுக்கணும். சரிங்களா? அதாவது இப்படி சொல்லணும், கரெக்டாக சொல்லணும்னா கோடி ரூபாய்க்கு சம்பாதிக்கிறவங்களுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதை தான் நீங்கள் 10 ரூபா சம்பாதிக்கிறவங்களுக்கு கொடுக்கணும். இதுதான் சரியாக இருக்கும். கரெக்டுங்களா? அப்போ கும்பராசிக்காரர்கள் ஐயா, இந்த நம்மளுடைய சுயஜாதகங்கள், அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசி கட்டங்கள், இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கர்மாவும் இருக்குது. கர்மா இதை சொல்லும் போதே கும்பராசிக்காரர்களுக்கு மனசில் ஒரு விஷயம் உதிக்கும். என்னன்னா, நாம் செய்த நல்லவை கெட்டவை இதற்கான பலன்கள், அந்த கர்மா நம்மளை என்றுமே என்னைக்காவது ஒரு நாள் வந்தே தீரும். மிக சிறப்பாக வரும். நல்லது பண்ணியிருந்தாலும் சரி, கெட்டது பண்ணியிருந்தாலும் சரி, வட்டி போட்டு நம்மளை தேடி வரும் ஒரு நாள். அதுதான் கும்பராசிக்காரர்கள் மனதில் வைத்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான விஷயம். இன்னைக்கு கஷ்டம் பிரச்சனைன்னு நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முடிவுகளும் பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளும், ஏன்னா கோபம், கும்பராசிக்காரர்களுக்கு இந்த கோபம் என்பது அவ்வளோ சீக்கிரம் வராது. ஆனால் வந்துருச்சுன்னா இப்படி தான் பேசுவாங்கன்னே இல்லை, வாயில் வர வார்த்தைகள்லாம் சில நேரத்தில் பேசி பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாத்தையும் அந்த மன அழுத்தத்துக்கு கொண்டு போயிடுவாங்க. அதே போல் பிடிவாத குணம் கண்டிப்பாக இருக்கும். நம்ம பாரபட்சம் பார்க்காம பிடிவாதம் பிடிப்பாங்க. சரிங்களா? அந்த பிடிவாதத்தை தவிர்த்து விடுவது இவர்கள் லைஃப்பில் முன்னேறதுக்கான முதல் படியாக இருக்கும். சரிங்களா? அதே போல் இவர்கள் சில நேரங்களில் தவறு தொடர்ந்து செய்பவர்களை தூக்கி எறிஞ்சு பேசிடுவாங்க. சரிங்களா? தூக்கி எறிந்து பேசிவிடுவார்கள். அதே போல் சாப்பாட்டிற்கு முக்கியத்துவம் கொடுப்பவர்களாகவும் இருப்பாங்க. எப்படியாவது ஒரு வழியில் இவர்களுக்கு உணவு வந்து சேர்ந்துடும். கும்பராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு அவங்க கஷ்டப்படுற வாழ்க்கை வாழ்ந்தாலும் சரி, செல்வ செழிப்பான வாழ்க்கை வாழ்ந்தாலும் சரிங்க, உணவு 3 வேளை உணவு கண்டிப்பாக உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் வந்து சேர்ந்துடும். சரிங்களா? அதே போல் துர்க்கை அம்மன் வழிபாடு தான் பொதுவாக சொல்லணும்னா, பொதுவான பலன்கள் வச்சு சொல்லணும்னா கும்பராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு துர்க்கை அம்மன் வழிபாடு தான் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும். உங்கள் பர்ஸில் துர்க்கை அம்மன் படத்தை, இது நான் பல பதிவுகள்லையும் சொல்லியிருக்கேன். உங்கள் பர்ஸில் துர்க்கை அம்மனுடைய படத்தை வச்சுக்கோங்க. துர்க்கை அம்மனை மனதார வழிபடுங்க. சரிங்களா? உங்களுக்கு நல்ல மாற்றம் கிடைக்கும். துர்க்கை அம்மன் காயத்ரி மந்திரம் சொல்கிறதும் நல்ல ஒரு வைப்ரேஷனை ஏற்படுத்தும். சரிங்களா? அதே போல் கும்பராசிக்காரர்கள் வாழ்க்கையிலும் முன்னேற இன்னொரு ரகசியம் என்னன்னா, உங்கள் லைஃப்பில் யார் எங்கே மீட் பண்ணாலும் அவர்களுடைய நினைவுகளை மறந்துடாதீங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. கும்பராசிக்காரர்கள் ஏன் இதை நான் சொல்கிறேன்னா, இதுக்கு ஒரு காரணம் இருக்குது. கும்பராசிக்காரங்க உங்கள் லைஃப்பில் பெரிய பெரிய செலிபிரிட்டியை பார்க்கலாம், விஐபிங்களை பார்க்கலாம், அல்லது சாதாரண வேலை செய்பவர்களை கூட நீங்கள் பார்ப்பீங்க. எங்கேயாவது ஒரு இடத்துல மீட் பண்ணுவீங்க, பேசுவீங்க. அப்போ யார் மூலமாவது உங்களுக்கு எப்படியோ ஒரு வகையில் முன்னேற்றம் வந்துடும்.
அதை பற்றி நீங்கள் கவலையப்பட வேணாம். ஆனால் அந்த முன்னேற்றம் கடினமாக தான் இருக்கும். அந்த கடினத்தை தாண்டி தான் நீங்கள் கையில் பிடிச்சாகணும். அதையும் நான் முன்னாடியே சொல்லிடுறேன், சரிங்களா? ஐயா, இங்கே நீங்கள் கஷ்டப்பட்டு ஒரு லைஃப் அடைய போகிறீங்க அப்படின்னு இருந்தால் அதுதான் ரொம்ப சந்தோஷம். அப்போ தான் நீங்கள் ரொம்ப சந்தோஷப்படணும். ஒரு விஷயம் உங்களுக்கு ஈஸியாக கிடச்சிருங்க, உங்களுக்கு ஜாக்பாட் அடிச்சிரும், அடுத்த நாள் இன்னும் ஒரு நாளில் நீங்கள் கோடீஸ்வரன் ஆயிடுவீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் உடனே சந்தோஷப்படக்கூடாது. அந்த இடத்துல தான் நீங்கள் யோசிக்கணும், அந்த இடத்துல தான் நீங்கள் பயப்படணும். ஐயோ என்னப்பா அது ஒரே நல்ல கோடீஸ்வரன். ஆமாம், இதே நீங்கள் கஷ்டப்பட்டு ஒரு விஷயத்த கையில் பிடிச்சி முன்னேற போகிறீங்கன்னா அதுதான் உங்களுக்கு நிரந்தர முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு இடமா இருக்கும். அதை யாராலையும் கெடுக்க முடியாது உங்கள் முன்னேற்றத்தை, சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் அந்த கஷ்டப்பட்டு முன்னேறக்கூடிய காலத்தில் கிடைக்கக்கூடிய அனுபவங்கள் எவ்வளவு கோடி கொடுத்தாலும் விலைமதிப்பில்லாதது, சரிங்களா? கும்பராசிக்காரங்க எங்கே யாரை பார்த்தாலும் ஒரு கான்டாக்ட் நம்பர் வாங்கி வச்சுக்கோங்க, ஒரு விசிட்டிங் கார்டு வாங்கி வச்சுக்கோங்க. எப்போ வேணாலும் உதவுவார்கள், சரிங்களா? எப்போ வேணாலும் தேவைப்படுவார்கள். அதனால் நீங்கள் பலரையும் மறந்துடுவீங்க. ஆமாம், கும்பராசிக்காரங்க பாருங்கள், எங்கே போனாலும் வந்தாலும் யாராவது பார்க்குறாங்க பேசுகிறாங்கன்னா மறந்துடுவாங்க. மறந்துட்டு அடுத்த வேலை என்னமோ அதை நோக்கி போயிடுறாங்க. ஆனால் பழகக்கூடிய, பேசக்கூடிய, அறிமுகமாகக்கூடிய நபர்களை எப்போவுமே மைண்டில் வச்சுக்கிறது கும்பராசிக்காரர்களுக்கு ரொம்ப கை கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பேச்சை குறைக்கணும். கும்பராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு நீங்கள் அதிகமாக பேசக்கூடிய நபராக இருந்தீங்கன்னா, நீங்கள் லைஃப்பில் முன்னேறணும்னு நினச்சிங்கன்னா பேச்சை குறைச்சிங்கன்னா மட்டும்தாங்க முன்னேற முடியும். பேச்சு எந்த அளவுக்கு கும்பராசிக்காரங்க அதிகமாக இருக்கோ அவங்கக்கிட்ட பாருங்கள், வேலைப்பாடுகள் அவங்க நினச்ச இடத்த அடையிறதுக்கு ரொம்ப போராடிட்டு தான் இருப்பாங்க. அவங்க நினச்ச ரிசல்ட்டே வராது. ஏன்னா பேச்சு அதிகமாக இருக்கிறப்ப என்ன ஆகுதுன்னா அந்த வேலைக்கான விஷயங்கள் அடிபட ஆரம்பிக்குது, செயல்முறை அடிபடுது, பேச்சு அதிகமாகுது. இதனால தான் பெரும்பாலும் கும்பராசிக்காரங்க இந்த பேசக்கூடிய பேச்சு அதிகமாக இருக்கிறனால தான் சில இடங்கள்ல எதிரிகளையும் சம்பாதிப்பாங்க. மறைமுக எதிரிகள், நேர்முக எதிரிகள்னு இவங்களை முன்னாடி போக விட்டு பேசுவாங்க. அதாவது புறம் பேசுபவர்கள் அதிகமாக இருப்பாங்க இந்த ராசிக்காரங்களை சுற்றி, சரிங்களா? அப்படி பேசி பேசி வரக்கூடிய விஷயங்கள்லாம் தான் இவங்க மனதளவில் ரொம்ப டிப்ரெஷன் அப்பப்போ ஏற்படுத்தும். அதே போல் நீங்கள் வாழ்க்கையில் முன்னேற இன்னொரு விஷயத்தையும் நீங்கள் பண்ணணும். என்னென்னா, எந்த வேலைப்பாடுகள் எது எடுத்தாலும் கொஞ்சம் வேகமாக செய்ய பாருங்கள். நீங்கள் நிதானமாக பொறுமையாக, ஏன்னா அதுதான் நான் சொன்னேன்ல, சனி பகவான் அதிபதி கொஞ்சம் மந்தமாக தான் இருக்கும். வேலை தொழில் இது எல்லாமே எதை எடுத்தாலும் ஒரு நிதானம் பொறுமை அப்படின்னு நிதானம் பொறுமை இருக்கலாம். ஆனால் நீங்கள் ஸ்மார்ட்டாக யோசித்து வேகமாக முடிக்க வேண்டிய வேலையை கூட நிதானமாக பொறுமையாக நேரத்தையும் காலத்தையும் நிறைய இடத்துல வீண் பண்ணிடுறீங்க. அதனால் வேகமாக வேலை செய்வது, வேகமாக ஒரு ஸ்மார்ட்டாக யோசித்து ஒரு விஷயத்தை வேகமாக எப்படி ஷார்ட்டாக முடிக்கணும்னு யோசிக்கக்கூடிய திறமை கும்பராசிக்காரர்களுக்கு அவர்களுக்கு இருக்கணும். லைஃப்பில் இருந்தால் அடுத்த கட்டத்துக்கு ஹார்ட் ஒர்க்கை விட ஸ்மார்ட் ஒர்க்கு. அதை நான் சொன்னேன் பார்த்தீங்களா, கும்பராசிக்காரங்களுக்கு கடினமான உழைப்பை கொடுத்து தாங்க முன்னேறி ஆகணும் அப்படின்னு உங்களுடைய விதி இருக்குது. இந்த விதியை மதியால் வெல்லணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஸ்மார்ட் ஒர்க், ஹார்ட் ஒர்க்கு, ஒரு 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 வேலையை நீங்கள் கடினமாக முடிக்கக்கூடிய அந்த வேலையை ஸ்மார்ட்டாக யோசித்து எப்படி ஈஸியாக முடிக்கலாம். இந்த காலத்தில் அதற்கான நிறைய வழிகள் வந்திருக்குது. ஏகப்பட்ட விஷயங்கள் நம்மளால் ஸ்மார்ட்டாக முடிக்கிறதுக்கான வழிகள் பிறந்திருக்கு. அதெல்லாம் நல்லபடியாக நம்ம பயன்படுத்திக்கிறது கும்பராசிக்காரர்களுக்கு விதியை மதியால் வெல்லக்கூடிய ஒரு நபராக மாறுவாங்க. சரிங்களா? அதே போல் மற்றவர்கள் உங்களை பயன்படுத்திக்காமல் பார்த்துக்கோங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா பெரும்பாலும் கும்பராசிக்காரங்க பல காலங்கள் பல நேரங்கள் இவங்களுக்கே தெரியாது, இவங்களை வந்து பயன்படுத்திக்கிட்டாங்க அப்படின்றது இவங்களுக்கே தெரியாது. ஏமாற்றத்தை பார்த்ததுக்கப்புறம், நம்பிக்கை துரோகத்தை பார்த்ததுக்கப்புறம் தான் கும்பராசிக்காரங்களுக்கு அப்படியே முகத்தில் அடித்த மாதிரி தெரியும். என்னப்பா இவ்வளோ நாள் நம்ம இப்படி ஏமாந்து போய் இருந்திருக்கிறோமே, இவ்வளோ நாள் நம்மளை பயன்படுத்தி இருக்காங்களே. ஒன்றும் இல்லை, ஒரு என்டர்டைன்மெண்ட்டுக்கு பேசணுன்னா கூட பாருங்கள், உங்களை தான் கூப்பிடுவாங்க. அவங்களோட என்டர்டைன்மெண்ட்டுக்கு உங்களை உட்கார வச்சு பேசி உங்களுடைய நேரத்தையும் காலத்தையும் வேலையும் வீணடிப்பாங்க. இதையெல்லாம் உங்கள் லைஃப்குள்ளே வராமல் பார்த்துக்கணும். நீங்கள் யாராவது உங்களை தேவையில்லாமல் நேரத்தை வீணடித்து உங்களை பயன்படுத்தி தேவையில்லாமல் ஒரு விஷயம் பேசினா கூட அந்த இடத்துல நிற்காதீங்க. ஏன்னா மற்றவர்கள் உங்களை பயன்படுத்தி கொள்ளாமல் பார்த்துக்கோங்க. சரிங்களா? அதே போல் இன்னொரு விஷயத்தையும் கும்பராசிக்காரங்க உங்கள் லைஃப்பில் எப்போவுமே மைண்டில் வச்சுக்கணும். என்ன தெரியுங்களா? மறந்தும் பொய் சொல்லிடாதீங்க. நீங்கள் என்ன பொய் சொல்கிறீங்களோ அது நடக்குங்க. கும்பராசிக்காரங்க ஒன்றும் இல்லை, இப்போ ஒருத்தர் வந்து உங்கள்கிட்ட கேட்குறாங்க, ஐயா எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி. என்னமோ இருக்குங்க, என் லைஃபு ஏன்டா இருக்குன்னே தெரியல, படாத பாடாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டிங்கன்னா அதுதான் நடக்கும். அதுதான் உங்கள் லைஃபாகவே மாறப்போகுது. இது நீங்கள் கஷ்டப்பட்டுட்டே இருந்தாலும் எப்படி இருக்கீங்கன்னு கேட்டால் நான் நல்லா இருக்கேன், சூப்பராக இருக்கேன், எனக்கு என்ன குறை, நான் அற்புதமாக இருக்கேன்னு சொல்லி பழகுங்க. ஏன்னா கும்பராசிக்காரர்கள் பேசக்கூடிய வார்த்தைகள்லேயும் சக்திகள் இருக்குது. சரிங்களா? அப்போ நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் நல்லா ஒன்றும் இல்லை, இந்த பதிவை பார்க்கக்கூடிய கும்பராசிக்காரங்க உங்களே நீங்கள் அனலைஸ் பண்ணி பாருங்கள். உங்களை நீங்களே அனலைஸ் பண்ணி பாருங்கள். எங்கெங்கெல்லாம் நீங்கள் நெகட்டிவாக பேசுனீங்களோ அங்கெங்கெல்லாம் உங்களுக்கு நெகட்டிவாக தான் நடந்திருக்கும். வார்த்தைகளுக்கும் சக்தி இருக்குது. குறிப்பாக கும்பராசிக்காரர்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் நெகட்டிவாக இருக்கவே கூடாது. அங்கே வந்து உங்களுக்கு கஷ்டமே இருந்தாலும் நல்லா இருக்குன்னு சொல்லி பழகுங்க, அது நல்லபடியாக மாறும். சரிங்களா? அந்த ஒரு விஷயத்தை எப்பவுமே மறந்துடாதீங்க. குறிப்பாக புலம்பக்கூடிய கும்பராசிக்காரர்கள், ஐயோ எனக்கு கஷ்டம், பிரச்சனை, கடன் பிரச்சனை, என்னால் முடியல, எனக்கு எதுவும் வராது, ஏன்னா நான் என் லைஃபே எவ்வளோதான், எனக்கு கடவுள் எதுவும் நல்லது பண்ணல அப்படின்னு புலம்பிக்கிட்டே இருக்கக்கூடிய கும்பராசிக்காரர்களுக்கு முன்னேற்றம் என்பது சுத்தமாக அவங்க லைஃப்பில் இருக்கவே இருக்காது. ஆமாம், அவங்களுக்கு பட்டகாலிலே படும். அவங்க மேலும் மேலும் கஷ்டத்தையும் வேதனையும் தான் பார்த்துட்டே இருப்பாங்க. ஏன்னா இது வந்து அவங்க சொல்லக்கூடிய புலம்பக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, நெகட்டிவ் அதிர்வலைகளை ஏற்படுத்தி அதே விஷயத்தை தான் திரும்ப திரும்ப இந்த பிரபஞ்சம் கொண்டு வந்து கொண்டு வந்து அவங்க கிட்ட சேர்த்துக்கிட்டே இருக்கும். அதனால் புலம்பக்கூடாது, சோகமாக இருக்கக்கூடாது. குறிப்பாக இந்த கும்பராசியில் பிறந்த பெண்கள் இந்த டிவியில் வரக்கூடிய இந்த சீரியல்லாம் கூட அதிகமாக பார்க்காதீங்க. ஏன்னா அங்கேயும் வந்து உங்களுக்கு சில அங்கே நல்லதாக பெரும்பாலும் எங்கே நல்லது காட்டுறாங்க, அங்கேயும் சண்டை பிரச்சனை அது இதுன்னு தான் காட்டிகிட்டு இருக்காங்க. அப்போ பெரும்பாலும் கும்பராசியில் பிறந்த பெண்கள் ஒரு விஷயத்தை பார்க்குறாங்கன்னா அவங்க வந்து உடனே அந்த விஷயத்தில் மனதளவில் அஃபெக்ட் ஆவாங்க. அது கும்பராசிக்கார பெண்களுக்கு தெரியும் இந்த பதிவை பார்க்குறவங்களுக்கு. இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு பின்னாடி இவங்க பின்னாடி ஒருத்தர் வந்து இவங்களை பற்றி பின்னாடி ஒருத்தர் பேசுகிறாங்கன்னு வைங்க சொந்தக்காரங்களில், அந்த விஷயம் இவங்க காதுக்கு வந்துட்டா அதையே போட்டு மனசில் போட்டு குழப்பிட்டு இருப்பாங்க. ஐயோ எப்படி இப்படி பேசுனாங்க, எப்படி இப்படி பேசலாம், என்ன இப்படிலாம் இருக்காங்க அப்படின்னு சொல்லி இதை பற்றியே ஒரு 2 நாள் யோசிச்சுட்டு சரியாக சாப்பிட மாட்டாங்க, தூங்க மாட்டாங்க. ஆமாவா? அப்படி இருக்கிறனால தான் கும்பராசியில் பிறந்த இந்த பெண்கள் பெரும்பாலும் இந்த டிப்ரெஷன் தரக்கூடிய விஷயங்கள், கோபத்தை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்கள், சோகத்தை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்களை பார்க்காதீங்க, கேட்காதீங்க, பேசாதீங்க. இது உங்கள் லைஃபுக்கு நல்லது. இல்லைன்னா உங்களை மேலும் மேலும் அந்த டிப்ரெஷனுக்கு கொண்டு போகும், மேலும் மேலும் கவலைக்கு உள்ளாக்கும். நீங்கள் பிரகாசமான ஒரு வாழ்க்கை வாழ வேண்டிய உங்களை இருட்டு அறையில் உட்கார வச்ச மாதிரி பண்ணிடும். இப்போ கடந்த பல வருஷமாக கும்பராசி இந்த ஏழரை சனி நடந்ததில் பல பேர் அந்த இருட்டு அறையில் உட்காந்த மாதிரி ஆயிட்டாங்க. மனதை முகத்தை பார்த்தாவே தெரியும், முன்பு இருந்த கலையே இல்லை. இதெல்லாம் கும்பராசிக்காரங்க இப்போ பார்த்து இப்போ தான் மீண்டு வருவதற்கான ஒரு ஆரம்ப புள்ளியே ஆரம்பமாயிருக்கு. அது நீங்கள் சரியாக கையில் பிடிச்சிக்கோங்க. அவமானங்கள் நிச்சயமாக இருக்கும் லைஃப்பில். அவமானத்தை பார்த்து அதை ஒரு அனுபவமாக எடுத்து தான் நீங்கள் முன்னேறி வரக்கூடிய காலமாக தான் இருக்கும். அதை நீங்கள் அசிங்கமாக நினைக்காதீங்க, அவமானமாக பார்க்காதீங்க. ஐயா, ஒரு இடத்தில் அவமானத்தை சந்தித்து அந்த இடத்திலேயே நீங்கள் பேரும் புகழும் வாங்கி நிற்கிறீங்க பார்த்தீங்களா, அதை விட சிறப்பான பதிலடி எதுவுமே கிடையாது. கும்பராசிக்காரர்கள் செயல்முறையில் தான் பதிலடி காட்டணும். நீங்கள் பேச்சில் காட்டிட்டீங்கன்னா டவுன் ஆகிட்டீங்கன்னு அர்த்தம், நீங்கள் முன்னேறது கஷ்டம்னு அர்த்தம். என்றைக்குமே கும்பராசிக்காரங்க ஒரு விஷயத்தை மைண்டில் வச்சுக்கோங்க, பதிலடி உங்களுடைய செயல்களில் தான் இருக்கணும், நீங்கள் வாழ்ந்து காட்டுறதுல தான் இருக்கணும். பேச்சில் பதிலடி கொடுத்துட்டீங்கன்னா நீங்கள் கொடுத்த பதிலடியில் நீங்கள் என்னென்னலாம் பண்ணி நான் லைஃப்பில் வாழ்ந்து காட்டுவேன்னு சொன்னீங்களோ அதெல்லாம் அடையிறதே ரொம்ப கஷ்டமாயிரும். அதனால் கும்பராசிக்காரர்கள் இப்போ நம்ம சொன்ன இந்த எல்லா விஷயத்தையும் மைண்டில் வச்சுக்கோங்க. இது எல்லாம் உங்கள் லைஃப்பில் நான் எது சொன்னனோ அதில் எது நல்லது இருக்கோ ரொம்ப சந்தோஷம், எது இருக்கக்கூடாதுன்னு சொன்னனோ அது இருந்துச்சுன்னா உடனே மாற்றிக்கோங்க, சரிங்களா? விதியை மதியால் வெல்லக்கூடிய திறமை கொண்டவர்களாக நீங்கள் இருக்கணும். கெட்ட நேரமாகவே இருந்தாலும் அந்த கெட்ட நேரத்தில் நல்லதை கொண்டு வரதுக்கான வழிகளை நீங்கள் யூகிக்கக்கூடிய நபராக இருந்தீங்கன்னா தான் இந்த காலகட்டத்தில் உங்களால் நல்ல நிலைமைக்கு வர முடியும். ஏன்னா இந்த காலகட்டம் போட்டி, பொறாமை, பிரச்சனை, சண்டை, பக்கத்து வீட்டுக்காரங்கள்ட்டே சண்டைக்கு போகிறது, அவங்களையே போட்டு அடிக்கிறதுன்னு நிறைய பிரச்சனைகள் இந்த ஊர் உலகத்தில் நடந்துட்டுருக்கு. பொறாமை குணங்கள், அதாவது நம்மளை அழிக்க வேற்று கிரகங்களில் வேற்று கிரகவாசிகள்லாம் தேவையே இல்லை. மனிதர்களை அழிக்க மனிதர்களே போதுன்ற அளவுக்கு எல்லாருமே பக்கத்தில் இருக்கிறவங்க மீது, சொந்த பந்தத்தில் வீட்டில் இருக்கிறவங்க மீதே பயங்கர பொறாமைப்படுறது, கோவப்படுறது, சண்டை பிரச்சனைன்னு பண்ணுறதுன்னு இங்கே ரொம்ப மோசமாயிட்டு இருக்கு நாட்கள் ஆக ஆக. அப்போ இந்த பதிவை பார்க்குறவங்களுக்கு நான் ஒரே ஒரு விஷயத்தை தான் சொல்கிறேன். ஐயா, நீங்கள் வாழக்கூடிய இந்த ஒரு வாழ்க்கை மற்றவர்கள் யாருடைய கெட்ட பார்வையாலேயோ கெட்ட சிந்தனையாலேயோ அவர்கள் விரிக்கக்கூடிய தந்திரமான வலைகளில் மாட்டிக்கிட்டோ நீங்கள் உங்கள் லைஃப்பில் எதிர்காலத்தை நல்லதை அடையாமல் போயிடாதீங்க. தயவு செஞ்சு இதான் சொல்லுவாங்களே, ஒரு ரெண்டு கண் தூங்கினாலும் ஒரு கண்ணு முழிச்சிட்டு இருக்கணும்னு சொல்லுவாங்களே, ஒரு கண் தூங்கினாலும் ஒரு கண் முழிச்சிட்டு இருக்கணும்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி தான் 4 திசையிலும் உங்கள் பார்வைகள் இருக்கணும். புரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? எப்போதுமே விழிப்புணர்வோடு இருங்க. உங்கள் குடும்பத்திற்கான எதிர்காலத்தை நீங்கள் தான் உருவாக்கி கொடுக்கணும். இன்றைக்கி நீங்கள் எப்படி எந்த வழிகளை பின்பற்றுறீங்களோ அதுதான் உங்களுடைய குடும்பமும் உங்களுடைய சந்ததியும் பின்பற்றும். ஆகவே நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும். இப்போ நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்கள் ஆழ் மனதில் உங்களுடைய மனசாட்சியாக தான் நான் பேசியிருக்கேன். இப்போ நான் சொன்னதெல்லாம் உங்களுடைய மனசாட்சி தான் உங்களுக்கு சொல்லியிருக்கு. இதை நீங்கள் மனதளவில் கொண்டு வந்து இனி வரக்கூடிய காலத்தை நல்லபடியாக அமைச்சுக்கோங்க, சரிங்களா? இந்த பதிவை உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நல்ல எதிர்காலம் உங்களுக்கு கிடைக்காம யாருக்கு கிடைக்க போகுது சொல்லுங்கள்? நீங்கள் எப்படி இருந்த நபர்கள்னு உங்களுக்கே தெரியும். நான் போன பதிவுலேயே சொல்லியிருந்தேன், 10 வருஷத்துக்கு முன்னாடி கும்பராசிக்காரங்களோட லைஃப் எப்படி இருந்துச்சுன்னு. அதான் நான் சொன்னேன்லங்க, உங்கள் மேலே தாங்க நிறைய பொறாமை இருக்கும். உங்கள் லைஃப்பை பார்த்து தான் ஒரு காலத்தில் பொறாமைப்பட்டிருப்பாங்க. இன்றைக்கி நீங்கள் இப்படி உக்காந்துட்டு நீங்கள் முடியாமல் இப்போ நீங்கள் இவ்வளோ அடிகள் இந்த ஏழரை சனியில் வாங்கி உக்காந்துட்டு இருக்கிறத பார்த்து பல பேர் சிரிச்சுட்டு தான் இருக்காங்க. இதை தான் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க, இதை தான் எதிர்பார்த்தாங்க. ஆனால் இந்த நிலையை நீங்கள் தொடர விட்டால் அது உங்களுக்கு, அது கும்பராசிக்காரங்களே இல்லை. கும்பராசிக்காரர்கள் எப்படின்னா வீழ்ந்த இடத்தில் எழுந்து நிற்பவர்கள். அதனால் நீங்கள் யாருன்னு ப்ரூவ் பண்ண வேண்டிய நேரம், விதியை மதியால் வெல்ல வேண்டிய நேரம். இந்த விஷயம் உங்களுக்கு வந்து இப்போ சேர்ந்துருக்குது பார்த்தீங்களா? இது கூட இந்த பிரபஞ்சத்தின் சக்தி தான். இதை தேடி இப்போ நீங்கள் தேடுறீங்க பார்த்தீங்களா, கும்பராசிக்காரங்க ஏதாவது நல்லது நடக்குமா, இனி நம்ம எதிர்காலம் நல்லபடியாக, அந்த தேடல் தான் இதை கூட உங்கள் கண்ணில் பட வச்சிருக்கு. ஆகவே நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கட்டும். இறைவனுடைய அருளால் இனி யாவும் நல்லதே நடக்கட்டும். நன்றி.